மகர ராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உங்கள் நிர்வாக திறமை பளிச்சிடும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். வருமானம் ஏற்படும் காரியங்களை செய்வீர்கள். இதனால் நல்ல லாபமும் வெற்றியும் உண்டாகும். நல்ல செய்திகள் வந்து சேரும். அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். மாணவர்கள், அரசியல்வாதிகள், பெண்கள் போன்ற அனைவருக்கும் இந்த வாரம் ஏற்றமான மிகுந்த வாரமாக இருக்கும். குருவின் பார்வையோடு பாக்கியஸ்தானத்தில் புதன், 10ஆம் இடத்தில் சுக்கிரன், 5ஆம் இடத்தில் செவ்வாய் அமைந்திருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு. இந்த வாரம் 6, 7, 8, 10, 11 ஆகிய தேதிகள் அதிர்ஷ்டகரமானவை. சனிக்கிழமையில் சனீஸ்வரர் வழிபாடு சிறப்பு தரும். மொத்தத்தில எல்லா வகையிலும் இந்த வாரம் மகர ராசிக்காரர்களுக்கு முழுமையான சிறப்பும் அதிர்ஷ்டமும் நிறைந்ததாக அமையும்.